இந்த கீரை நம்ம சாப்பிட்ருக்கோம். இந்த கீரையில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வரக்கூடிய இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை நிறைய இரும்புச்சத்து இருக்குது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நிறைய ரெசிபீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த பூ நீங்கள் சமைச்சிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி நீங்கள் சமைச்சிருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பூவை வந்து பயன்படுத்துறது கிடையாது. அப்படியே பூ கிடைச்சாலும் இதை ஆஞ்சு குப்பையில் போட்டுடுறாங்க. இனிமேல் அப்படி செய்யாதீங்க. இந்த பூ ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கீரைக்கு மேலே ஈக்குவலான நன்மைகள் இந்த பூவுலையும் இருக்குது. இந்த பூவில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த கீரையில் எப்படி இரும்புச்சத்து அதிகம் இருக்கோ அதே மாதிரி இந்த பூவுலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இன்ஃப்ளமேஷனை க்யூர் பண்ணக்கூடிய தன்மை, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்ச இந்த கீரையும் பூவும் நிறைய ரெசிபிஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த முருங்கைக்கீரையில் சூப்பு, முருங்கைக்கீரை பொடி, தொக்கு அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அதே போல் இந்த பூவினுடைய ரெசிபிஸ் ரொம்ப கம்மியாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி இந்த பூவை வச்சு செய்ய போகிறோம். இந்த பூவினுடைய நன்மைகள் கீரையை போலவே பல மடங்கு அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த பூ கிடைக்கக்கூடிய சீசனில் கண்டிப்பாக பூ வாங்கி அதில் ஒரு கூட்டு பொரியல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். எது செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரையும் பூவும் காம்பு இல்லாமல் ஆஞ்சு சாப்பிடும்போது சீக்கிரமாக ஜீரணமாகும். இந்த காம்புக்கு தான் ஜீரணமாகக்கூடிய தன்மை ரொம்ப கம்மி. அதனால் இப்போ நம்ம பூவையும் கீரையும் தனித்தனியாக முத்து முத்தாக ஆஞ்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இந்த முருங்கை பூவை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய அனுபவபூர்வமான ரெசிபிஸ் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பூ இந்த மாதிரி ஆஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. காம்பே இல்லாமல் பூக்கள் நல்லா மொட்டு மொட்டாக இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூ ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பூ இனிமேல் மிஸ் பண்ணாமல் ஒரு கூட்டோ பொரியலோ பண்ணி சாப்பிடுங்க. வாங்க இதோட டீட்டெயில் ரெசிபியை சேனலுக்குள்ளே போய் பார்த்துடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா தாளிச்சிட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணினது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. கீரை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு காம்பு இல்லாமல் பழுத்த இலைகள் இல்லாமல் ஆஞ்சி வச்சுருந்தேன். அதையும் நல்லா கழுவிட்டு ரெண்டே ரெண்டு கைப்பிடி அந்த நிறத்துக்காக பச்சை நிறம் அந்த கீரையினுடைய சுவைக்காக ரெண்டே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துருக்கேன். நம்ம நிறைய பூ தான் சேர்க்க போகிறோம். இது குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். அதனால் ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். மிதமான தீயில இதை அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கட்டும். இதை நல்லா அப்படியே வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும்போது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம காம்புகள் இல்லாமல் ஆஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பூக்கள், அந்த பூ மொட்டு ரொம்ப பழுத்த பூவாக இருந்தாலும் சுவை நல்லா இருக்காது. அதனால் மொட்டு தன்மையாக இருக்கிற மாதிரி பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக எனக்கு மரத்தில் கிடச்சிது. அதனால் மொட்டாக இருக்க மாதிரி பூ எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அலசிட்டு புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இந்த வதங்கிட்டுருக்க கீரையோடு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரையிலையும் பூவுலையும் முருங்கைக்கீரையில் பொதுவாக அந்த உப்பு தன்மை இருக்கிறதுனால இதுக்கு நம்ம உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். அந்த பூவை சேர்த்து கிண்டிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரளவு அந்த பூ, கீரை, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுல வேகாது, அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பூவில் வந்து நிறைய எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய தன்மை, நம்ம தாங் நம்ம எதிர்ப்பு சக்தி, நமக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி இந்த பூவில் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இதை அப்படியே மிதமான தீயில வேகட்டும். இதுக்கு தேவையான பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து மலர வேக வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். துவரம் பருப்பும் தேங்காயும் சேர்க்கும்போது அந்த கீரையினுடைய கொஞ்சம் அலண்ட மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நல்லா மணமாக இருக்குது. அந்த கீரையும் பூவும் ரொம்ப நல்லா மணமாக இருக்குது. சூப்பராக சாஃப்டாக வெந்துடுச்சு. நீங்கள் கையில் அப்படியே அமுத்தி பார்க்கலாம். வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா அந்த கீரையும் பூவும் நல்லா சாஃப்டாக இருக்கிறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இந்த டைமில் நீங்கள் தேங்காய் துருவன தேங்காயை அப்படியே சேர்த்துக்கலாம். மலர வேக வச்ச துவரம்பருப்பு அல்லது பாசிப்பருப்பு. நான் இப்போ துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சோண்டு தேங்காயும் கொஞ்சோண்டு துவரம்பருப்பும் சேர்த்து இது கூட செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவட்டல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த துவரம்பருப்பு வேக வச்சதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சிம்லையே வச்சுட்டு நல்லா வேக விட்டுடுங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிளெண்ட் ஆகி டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இந்த துவட்டல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முருங்கை பூவினுடைய ரெசிபி ரொம்ப ரேர் தான். ரொம்ப கம்மியான இடத்துல தான் இந்த ரெசிபி நான் பார்த்துருக்கேன். அதனால் இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.